லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்லேருந்து அண்ணன் வந்து மேஸ்திரி தான். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சைட்டை வந்து பார்க்கணும், நம்ம இந்த வேலை எடுத்து நம்மளும் கொடைக்கானலில் பண்ணணும்னு அண்ணன் கேட்டு நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் ஃபுல்லாக கட்டடத்தையும் காமிச்சிருக்கோம், ஃபுல்லாக சுற்றியும் பார்த்துருக்கோம். ஏன்னா எப்படி இருக்குதுன்றதை அண்ணன்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ம் ம் சரிங்க.
வணக்கம்ண்ணே, என் பேர் தர்மராஜ்னு. நான் வந்து கொடைக்கானல்லேருந்து வந்திருக்கேன்.
ம் கேமரா பார்த்து ம்
ஆனால் உங்கள் வீடை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம், நான் வந்து மேஸ்திரி தான், கட்டடத்து மேஸ்திரி தான்.
ஆ ம்
ஒவ்வொரு செங்கல் எடுத்து கட்டியிருக்கேன். எல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு 10-20 கட்டடத்துக்கு மேலே நான் முடிச்சிட்டேன்.
சரிங்க
இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு இந்த வேலையை பார்த்து.
சரிங்க.
ஆனால் இப்போ வந்து ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
கண்டிப்பாக
ஆள் வந்து கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 10 மேசனு கூடயே இருக்கணும்.
கண்டிப்பாக.
அந்த ஒரு சுச்சுவேஷனுக்காகத்தான் பார்த்தேன்.
ம்
சரி, இது கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
கண்டிப்பாக.
நம்ம வந்து
ஏன்னா ஆட்கள் எவ்வளோ பெரிய பில்டிங் இருந்தாலும் ஒரே மேஸ்திரி இருந்தால் போதும். ஆமாம் ஆமாம்.
அதனால தானே இப்போ நானே சூஸ் பண்ணேன். வேறு மேட்ரு எனக்கு ஒன்றும் இல்லை.
அதான்.
நம்ம ஆள் வந்து குறையுது.
ஆமாம்.
ஆள் ஒரு 10 ஒரு 5-6 மம்பட்டி ஆள் இருந்தால் கூட போதும்.
போதும் போதும் போதும்.
அவங்கள வச்சு நம்ம மேட்சப் பண்ணிக்கலாம். ஒரு வீடும் தரமாக அமைச்சு கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம பேர் இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் செஞ்சும் கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பயப்பட வேண்டிய அவசியம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காகத்தான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா எப்படின்னா இருக்குது அந்த சைட்டு?
இதை
எப்படி?
பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
ஆ நல்லா இருக்கு.
பூராமே ஆர்சி வாழ்கிறதுனால நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ ம் ம். ஏன்னா நீங்கள் ஒரு கொத்தனார். இப்போ நீங்கள் செங்கல்ல பூசுனதுக்கும் நம்ம அந்த காங்கிரீட்டில் இப்போ பூசாத பட்டி பார்த்ததுக்கும் என்ன வித்தியாசம் ஏதாவது தெரியுதுங்களா?
சூப்பராக இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே, எல்லாமே நல்லா இருக்குது.
வாங்க, அதான் இந்த சைட்லாம் கூட பாருங்கள்.
இதே மாதிரி நானும் உங்களை மாதிரி வீடு எடுத்து கிட்டணுன்ற ஒரு இதில் தான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாக.
அது உங்களுடைய தயவில் தான் முடியும். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா இது ஃபுல்லாகவே எதுவுமே பூச்சி வேலை பண்ணலங்கண்ணா, எல்லாமே இப்படி டேரெக்டாக பட்டி பார்த்தது தான். எப்படி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா எப்படி?
நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
இல்லை பூச்சி செவுத்துக்கு இதுக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டு தெரியுதா? ஆ
நல்லா இருக்குண்ணே. இதை உளி சுத்தியல்கிட்ட உடைச்சா கூட ஒன்றுமே செய்ய முடியாது.
கண்டிப்பாக
ஒரு ஆணி அடித்தா கூட உள்ளே இறங்காது. இதில் மற்ற செவத்தில் அடித்தா கூட ஆணி பொதுக்குன்னு உள்ளே இறங்கிறேன்.
கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாக.
இது ஸ்டீல் ஆணி அடிக்கிறதே ரொம்ப கடிச்சுண்ணே.
ஆமாம், கஷ்டம் கஷ்டம் தான். ஆமாம்,
அதனால தான் நான் எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பரவாயில்ல அண்ணே.
அது அதான் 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 அதான்.
ஆனால் நீங்கள் பரவாயில்ல, இவ்வளோ தொலைக்கு கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டு வந்தீங்கனால.
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம நிறைய முறை நம்ம வீடியோவில் சொல்லிகிட்ருப்போம், இது ஒரு கொத்தனார் எடுத்து பண்ணுங்க, ஒரு 10 ரூபா உங்களுக்கும் ஒரு கிடைக்கும்.
ம்
ஒரு பிரிக் ஆல பிளாக் ஒரு கம்பெனி வைக்கணும், ஒரு இன்டர்லாக் கம்பெனி வைக்கணும், செங்கல் அடிக்கிற கம்பெனி வைக்கணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்குங்கண்ணா.
ம் ம்
இப்போ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்லேயே இது நம்ம சட்டரிங் ரெடி பண்ணிக்கிட்டு இது நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க நீங்கள் பேக்லேயும் பாருங்கள் எப்படி இருக்குன்றது.
நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே. ஆனால் ஆர்சி வால்லே போடுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தானே.
அதான் அதான் அதான்.
எனக்கு பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிடுச்சு.
கண்டிப்பாக.
ஆனால் இதே மாதிரி நானும் உங்களை மாதிரி 4 பேத்துக்கு இந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்கணும்.
அதான் அதான்.
தொட்டி கூட செங்கலை வச்சு கட்டுவோம்.
ஆ ஆமாம், தொட்டியும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆமாம்.
தொட்டியும் காங்கிரீட்டு லீக்கேஜே ஆகாது, தரமாக இருக்கும்னு.
ஏன்னா உங்களுக்கு காமிக்கணுமில்ல, இது தொட்டியும் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டில் தான் பண்ணியிருக்கோம்.
தொட்டி கூட
ஏன்னா உள்ளுக்குள்ளே எதுவுமே நம்ம பூச்சி வேலை எதுவுமே பண்ணல.
கட்டடம் கட்டி
ஆனால் இப்போதைக்கு லைட்டாக தான் தெரியும். ஏன்னா எல்லாமே இது காங்கிரீட் பால் தொட்டி தான் பண்ணியிருக்கோம்.
நல்லா இருக்குது,
பார்த்தீங்கன்னா தெரியும்.
சூப்பராக இருக்குது.
ஆமாம்
ஆனால் இது நல்லா தானே இருக்குது பார்க்குறதுக்கு, பார்க்கவும் நல்லா அருமையாக இருக்குது. ஆனால் வெளியில் ஃபுல்லாக பட்டி பார்த்துருக்கீங்க, எல்லாமே டோட்டல் பட்டி.
ஆமாண்ணா, எல்லாமே இன்னர் அவுட்டர் எல்லாமே. ஆமாம் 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 ஆமாம், எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டி தான் நான் பார்த்துருக்கோம். எல்லாமே பெயிண்டிங் எல்லாமே.
சூப்பராக இருக்குண்ணே, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
கண்டிப்பாக வாங்க அந்த சைடில் வாங்க. இது எல்லாமே படி நம்ம எல்லாமே அவங்களுக்கு இது பண்ணி தான் கொடுத்தோம். எல்லாமே இதெல்லாம் எதுவுமே பூச்சி வேலை எதுவும் பண்ணலண்ணே, எல்லாமே டைரக்ட் பட்டி தான். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா.
இந்த படியெல்லாம் வந்து ஒரு என்னதான் செங்கல்ல கட்டினாலும் இன்னும் கணம் கூடத்தான் செய்யும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா தெரியும், நேராக வந்து காமிங்க.
கணம் வந்து
ஏன்னா இந்த லைனிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது ஃபுல்லாக ஆர்சிசியில் தான் 3 இன்ச்சுக்கு தான் கொடுத்துருக்கோம். இது 3 இன்ச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது,
ஆனால் ஃபுல் ஒரு சின்ன நொடி கூட இருக்காது, அந்தளவுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
அருமையாக இருக்குண்ணே,
படியும் ஸ்டெப்பும் காங்கிரீட் தான் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீட்டாக இருக்குது. ஆனால் இதே மாதிரி நம்மளும் அந்த வீடை கட்டணும் உங்களுடைய தயவில் தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. நான் உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம அதையும் ஃபுல்லாக நம்ம காமிக்கிறோம்.
நீங்கள் தானே பார்த்து கொஞ்சம் உதவி பண்ணணும். உள்ளே போய் பார்க்குறேன், உள்ளே போய்
உள்ளே ஒரு லைட்டாக அதுவும் காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். ஏன்னா வீட்டுக்காரங்க கொஞ்சம் எல்லாம் ஃபைனல் வேலை முடிஞ்சோடனே எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போய் பார்க்கலாம். இல்லைக்கா நீங்கள் வேலை பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே பாருங்க.
ஒரு ஆணி அடிச்சா கூட இறங்காது.
அப்படியே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சிட் அவுட்டு வராண்டா மாதிரி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஹாலு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம்
இது பூச்சி வேலை எதுவுமே செய்யலை. இந்த வாழை சுவர் ஃபுல்லாக. இது கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கிச்சன் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
இது எல்லாமே தெளிவாக இருக்கும். எல்லாமே மேடை இருக்கட்டும், எல்லாமே டைல் போட்டு தெளிவாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்தாண்ட செல்ஃபாக இருக்கட்டும், மேலே ஸ்டோரேஜுக்காக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே அந்த மாதிரி தெளிவாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாகவே நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
எல்லா டோராக இருக்கட்டும், எல்லாமே வீட்டுக்காரங்க கேட்குற மாதிரி தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தாண்ட ஒரு பெட்ரூமு, இதுவும் பார்த்தீங்கன்னா டோர் எல்லாமே அவங்களுக்கு கேட்குற மாதிரி தான் தெளிவாக பண்ணி கொடுத்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுவும் எதுவும் பூச்சி வேலை பண்ணல. அவங்களுக்கு ஏசி பாயிண்ட்டு முத கொண்டு தெளிவாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நாளைக்கு வேணும்னா, ஏன்னா வசதி இப்போ இல்லைனாலும் எப்படிக்கா ஒரு நாள் வசதி வரும்போது அவங்க ஒரு ஏசி பாயிண்ட் வச்சுக்கணும்.
ஏசி பாயிண்ட்லாம் யாருமே வைக்க மாட்டாங்க.
எல்லாரும் ஒரு வீடு இப்போ இவங்கெல்லாம் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்க தான், கஷ்டப்படுறவங்க தான். அவங்களுக்கு வேணுன்றது நாளைக்கு எப்படி பண்ணணும் அப்படின்றது ஒரு சூழல் தெரியாதுன்றதுனால நம்ம இப்பயே எல்லா கனெக்ஷனும் கொடுத்துருக்கோம். சுவிட்சு கூட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக கேரண்டி சுவிட்சு தான் கொடுத்துருக்கோம். இது என்றைக்குமே லைஃபு ஃபுல்லாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா போட்டு நம்ம ஃபிட் பண்ணி நம்ம ஃபிட் பண்ணுறது ஸ்க்ரூ பண்ணிட்டு போட்டு நம்ம அதில் மாட்டுற மாதிரி தான் இருக்கும். ஏசி மட்டும் அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். அந்த பெட்ரூம் தான் அப்படியே போவாங்க. அந்த எதுக்குன்னா சிமெண்ட் வந்து அல்ட்ராடெக்னா எல்லாமே அல்ட்ராடெக் தான்.
சிமெண்டில் என்ன யூஸ் பண்ணி அல்ட்ராடெக் காங்கிரஸ்.
ஃபுல்லு ஒரு சிமெண்ட்டை கூட மாற்றி யூஸ் பண்ணல, எல்லாமே அல்ட்ராடெக் தான். இது ஒரு பெட்ரூம் தான் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அப்படியே இதையும் அப்படியே ஒரு லைட்டாக காமிங்க.
நிலையெல்லாம் வந்து
ஆனால் நிலம்லாம் தேக்கு நம்ம மெயின் அழகால, மீதியெல்லாம் மகாகனியில் கொடுத்துருக்கோம். உட்டு ஜன்னல் எல்லாமே மகாகனியில் கொடுத்துருக்கோம்.
மகாகனி.
மீதி எல்லாமே தேக்கில் தான் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரூமையும் அப்படியே சுற்றி காமிங்க. இங்கேயே ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். வேஸ்ட்டு ஜாமான் போடுறதுக்கு இங்கே ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். ரெண்டு கிச்சனில் ஒரு ஸ்டோரேஜ், இங்கே ஒரு ஸ்டோரேஜ். உள்ளுக்குள்ளே நம்ம 7 அடியிலே காங்கிரீட் பண்ணிவிட்டு 2 ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
ம்.
நீங்கள் ஏன்னா ஒரு கொத்தனாருன்றதுனால உங்கள்கிட்ட கேட்குறோம், எப்படி இருக்குது கட்டிடம்?
ஆமாங்கண்ணே, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக. அருமையாக இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே. நானும் சுற்றி சுற்றி கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட தெரியாமலே 3 டைம் சுற்றி பார்த்துட்டேன். எனக்கு அது பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஆர்ச்சி வாலே நீட்டாக அமைஞ்சிக்கிச்சு. ஒரு பெண்டு இல்லை.
அதான் கண்டிப்பாக
மோனா ஃபுல்லாக பார்க்குறா இருந்தால் ஒரு பெண்டு வரணும், ஒரு பெண்டு அமைப்பாக இருக்குது.
கண்டிப்பாக.
பரவாயில்ல, நல்லா இருக்குது, நச்சுன்னு இருக்குண்ணே. இன்ஜினியர்கிட்ட கூலி கான்ட்ராக்ட் பார்த்தேன். கூலி கான்ட்ராக்ட்லேயே ஒரு 5-6 வீட்டுக்கு மேலே அங்கேயே கொடைக்கானல்லே வேலை பார்த்துருக்கேன். எல்லாம் நல்ல முறையில் முடிச்சாச்சு. இப்போ ஆள் பற்றாக்குறை, அங்கே வந்து குளிர் ஜாஸ்தி, ஆள் பற்றாக்குறை, ஆள் இழுக்க முடியல.
அது அது
ரெண்டாவது கலவை வந்து இப்போ போட்டாங்கன்னா சாயங்காலம் ஆகி போகிறது, அது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகி போயிடுது. இது ஆர்ச்சி வால்ன்றனால நம்ம உடனே கரைச்சி உடனே ஊற்றுறதுனால நல்லா க்யூரிங் நல்லாயிருக்கும், செட் ஆகுது, நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
க்யூரிங் நல்லா இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
யாருக்கு வேண்டாலும் மக்களுக்கு பார்த்தா அந்த வீடை பிடிக்கத்தான் செய்யும்.
சார். ஏன்னா ஆள் பற்றாக்குறைன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நானும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் வந்தேன். ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நானும் சிங்கிள் பில்டிங் பண்ணும்போது ஆள் இன்றைக்கி வரேன்னுவாங்க. அப்போது ஃபோன் கடைசி நேரத்தில் ஃபோன் போட்டால் என் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா ஏன்னா வீட்டில் அவங்க வீட்டில் கொடுத்துருவாங்க ஃபோனை. இல்லை அண்ணா அங்கே போயிட்டுருக்காங்க, வீட்டுக்காரங்க இங்கே போயிட்டுருக்காங்கன்னு நிறைய மாற்றி சொல்லுவாங்க. ஏன்னா நானும் நிறைய அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா அண்ணனும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 5 பில்டிங் பண்ணுறதுன்னு ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன்னு சொன்னார் என்கிட்ட வந்தோடனே. ஏன்னா ஆட்கள் கிடைக்காத ரொம்ப கஷ்டத்தை நிறைய சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தார். ஏன்னா நம்ம நிறைய நம்மளோட வீடியோவில் பதிவு சொல்லியிருப்போம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு 10 சதுர வீடாக இருந்தாலும் சரி, 20 சதுர வீடாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு மேஸ்திரி இருந்தால் போதும். ஏன்னா அந்த ஒரு மேஸ்திரி வச்சு எல்லா வீடும் நம்ம பூரம் நம்ம டச்சப் ஒர்க்கு தான் இருக்கும், வேறு எந்த ஒர்க்குமே இருக்காது. ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்க முடியும். ஏன்னா அண்ணா ஏற்கனவே லிஃப்ட்லேருந்து காங்கிரீட் மிக்சர் மிஷின்லேருந்து எல்லாமே சொந்தமாக வச்சுருக்காரு. ஏன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் இந்த ஏன்னா இது ஒரு 2 செட்டு 3 செட்டு போர்டு வாங்கினா கூட போதும். ஏன்னா ஒரு செட்டு போர்டு 5000 ரூபானாலும் 2 செட்டு போர்டு ஒரு 30,000 ரூபா, 40 45,000 ரூபா ஒரு 3 செட்டு போர்டு வச்சுக்கிட்டா கூட அழகாக கழட்டி கழட்டி மாட்டி ஊற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம செங்கல்லில் கட்டுறதை கூட அண்ணன் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கூலிங் இதுக்கு நல்லா செட் ஆகிறதும் ரொம்ப முன்ன பின்ன ஆகிடுது, கலவை போட்டு ரொம்ப நேரம் வச்சு இதை யூஸ் பண்ணுறோம். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, சுடப்பதைக்கு அப்படியே வாலில் ஊற்றிட்டு வேலையை ஃபினிஷிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
நல்லா இருக்கும்.
எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த பதிவை நம்ம சொல்கிறோம். எல்லோரும் ஒரு ஒரு தரமான வீடு கட்டி வீட்டுக்காரங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கணும், கட்டக்கூடிய அந்த கொத்தனாருங்களும் வாழ்க்கை கொஞ்சம் மாறணும். ஏன்னா என்னை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆரம்பத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ வந்து அண்ணன் வந்து பார்க்குறாரு, என்னோடய சேஞ்சு எவ்வளோ இருக்குன்றது அண்ணனுக்கு தெரியும். ஏன்னா என்னை வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு முன்ன எந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம், ஆனால் இன்றைக்கி எந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு நல்ல நிலைமையில இருக்கோன்றது கண்டிப்பாக என்னை பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் ஒவ்வொரு முறையும். ஆனால் அந்த கஷ்டமெல்லாம் இன்றைக்கி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடை கட்டி கொடுக்கணுன்ற அந்த சந்தோஷத்துலேயே கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு நாங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணணும். யார் வந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம், இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் என்ன ஒரு ஹெல்ப் பண்ணாலும் நீங்கள் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரையும் காலையில் சாயங்காலம் கூப்பிடுங்க. ஏன்னா எல்லாமே சீலிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பூசாத மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அண்ணன் அவர் பார்த்துருக்காரு, ஏன்னா ஃபினிஷிங் ஆன சைட்டும் பார்த்துருக்காரு, ஆகாத சைட்டையும் பார்த்துருக்காரு. அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்போம். ஏன்னா இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நம்பர் கூட நான் சொல்ல சொல்கிறேன். ஏன்னா அவர் இப்போ வேலை எடுத்து பண்ணுறாரு. கொடைக்கானல் சைடில் உள்ளவங்க கண்டிப்பாக நான் அண்ணனை தர்மராஜன் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு பெஸ்ட்டாக வீடு பண்ணி தருவார். அவரோட நம்பரும் நான் வீடியோவில் கொடுக்குறேன்.
முதல்ல ஃபினிஷிங் சைட்டை பார்த்தேன்.
ம்.
அது பார்க்க கூட எனக்கு அவ்வளோவா தெரியலை. காங்கிரீட்டு நம்ம இங்கே வந்தோடனே காங்கிரீட்டு வீடை பார்த்துட்டேன். காங்கிரீட்டு வீடை பார்க்கவும் இப்போ எல்லாம் இப்போ பப்ளிக்காக தெரியுது. அருமையாக இருக்குண்ணே. எனக்கு பார்த்தோன்னே வந்து பார்த்தோன்னே, ஆனால் இந்த மாதிரி வீடுலாம் வந்து 100ல் ஒரு ஆள் தான் கட்டுறது.
கண்டிப்பாக
இங்கே பாருங்கண்ணே, ஜாயிண்ட் உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்குது.
கண்டிப்பாக.
இது ஒரே கல் என்னண்ணே,
ஆமாண்ணே.
3 கல், 3 கல்லில் வீடே முடிஞ்சிச்சு.
ஆமாண்ணே. மூணு மூணு மூணு. ஆமாம் ஆமாம்.
அப்போ 3 நாளில் வீட்டு வேலை முடிஞ்சுல.
ஃபஸ்ட்டு ஆமாம், புரிஞ்ச இது ஸ்பீடாக தானே முடியும்.
ஆ ஆ
ஏன்னா கேட்டிங்கன்னா வேலை வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி ஒரு மட்டம் கட்டுறோம், அடுத்தது 4 அடி கட்டுறோம், 7 அடி வந்துடுதுங்க.
ஆ ஆ
7 அடி அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் பெல்ட்டு போடுறோம், அது லாப்ட் அடிக்கிறோம், அதெல்லாம் பண்ணிவிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நம்ம அப்படியே ரூஃபிங்கு நம்ம சென்ட்ரிங் அடிச்சிடலாம்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ம்
3 டைம் கழட்டி மாட்டினா முடிஞ்சிடும், மாட்ட முடிஞ்சிடும். அடுத்தது ரூஃபும் அதே மாதிரி தான், நம்ம எல்லாமே வுட்டில் தான் அடித்தோம், எல்லாமே பூசாத மாதிரி தான் பண்ணி கொடுத்தோம்.
ம் ம். கொடைக்கானலில் இதே மாதிரி ஆர்சி வால் வீடு கட்டணும்னு பிளானில் இருக்கேன். நான் மேஸ்திரி. கொடைக்கானலில் ஒரு 5-6 வீடுக்கு நான் சொந்தமாக முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு சீனண்ணன்ட்ட வந்து இந்த ஐடியா கேட்குறேன். இந்த வேலையை பார்க்குறதுக்கு எனக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டாரு. நல்லா நீட்டாக ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. அவருடைய தயவில் அவரும் கொடைக்கானல் வருவார். எனக்கு அந்த வீடு ஆரம்பித்து நல்ல முறையில் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன நானே அவர்கிட்ட கேட்டேன், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோண்ணே கம்மி பண்ணி பண்ணணும், ஆனால் நல்ல முறையில் பண்ணணும்னு என்னென்ன செய்யலாம்னு ஐடியா கொடுத்துருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி கண்டிப்பான முறையில் நான் கொடைக்கானலில் வீடு கட்டி கொடுக்க போகிறேன். என்னுடைய நம்பர் வந்து 95 85 985 355.
சொல்லுங்க.
இதே என் நம்பரு. நல்ல முறையில் செய்யும்னு நாங்கள் நினச்சிக்கிருக்கோம். அண்ணனுடைய தயவில் அண்ணன் சப்போர்ட்டில் தான் பண்ண போகிறேன்.
ஏன்னா அண்ணனை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா ஃபுல்லாக தெளிவாக எல்லாமே கற்றுக்கிட்டாரு, எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அவரோட மனசு நம்மளை மாதிரி தான் பார்க்கும்போது, பேசும்போது, வீடியோவில் பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை, அப்படியே இருக்கிறத அப்படியே வெளிப்படையாக பேசி இது பண்ணி சொல்லியிருக்காரு. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பண்ணுறேன்னா கொடைக்கானல் சைடில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ஆரம்பத்தில் நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் சப்போஸ் அப்படி யாராச்சும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு பிரிக்கில் அங்கே என்ன ரேட் போதோ அதை விட உங்களுக்கு கம்மியாகவே நான் செஞ்சு தர சொல்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடு கட்டி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றது உங்களுக்கு புரிதல் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இன்னும் ஒரு தரமான வீடு கண்டிப்பாக இன்னும் நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தீங்கன்னா தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஒரு சப்போர்ட்டாக கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி ஒரு பிரிக்குனாலும் பெரிய பெரிய பிரிக்காக நம்மளாக உருவாக்கிக்க முடியும். நம்ம இன்றைக்கி ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு மிஷினரி வாங்கி செலவு பண்ணுற காஸ்ட்டை விட இது ஒரு செட்டு போர்டு வாங்கினீங்கன்னா வெறும் 15,000 வாங்கிட்டு அழகாக கரைச்சி ஊற்றிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா பூசுகிற வேலை இல்லை, ஒயரிங்கும் உள்ளுக்குள்ளேயே வச்சு ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயரிங் பாக்ஸ் எல்லாம் உள்ளே ஏதாவது வந்துடும். நான் உங்களுக்கு செலவை குறைக்கிறதுக்கு ரொம்ப உங்களுக்கு என்ன நம்மளோட ஒரு சப்போர்ட்டு எப்படி பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டில் வீடு நம்ம பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இவ்வளோ தூரம் எங்களோட பதிவுகளில் அனைத்துமே வீடியோவில் அனைத்துமே எல்லாமே உங்களுக்கு நம்ம நிறைய வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இப்போ அண்ணனை கண்டிப்பாக ஃபோன் நம்பர் அவர் சொல்லியிருக்காரு, அவர் நம்பருக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு தரமான வீடு கொடைக்கானல் சைடில் யாராச்சும் கட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாக உங்களுக்கு அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஒரு வார்த்தை பேசி
இன்னொரு விஷயம், செவரு காடி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லோரும் உடச்சி வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு விஷயம் ரொம்ப பரவாயில்ல, நல்லா இருக்குது. காடியே எடுக்காமல் சூப்பராக வயரிங் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். இல்லாட்டி இந்த செவரை உடைப்போம், டம்மு டம்மு டம்முட்டு உடைப்போம். இங்கே பாருங்க, அருமையாக இருக்குது. இப்படி ஒரு வீடைத்தான் ஏன்னா நாங்கள் கட்டி கொடுத்தாலும் எங்களுக்கும் ஒரு பேர் வேணும். இது வந்து வாழ்நாள் முழுவதும் உங்கள் பேரை சொல்லும்னு.
கண்டிப்பாண்ணே,
கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தொலைக்கு இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் இந்த பேர் என்றைக்குமே அழியவே அழியாது, தரமாக இருக்கும்.
கண்டிப்பாக அழியாது. கண்டிப்பாக நம்ம கூட எவ்வளோ நாள் இருக்கணும்னு தெரியல, ஆனால் நம்ம கட்டின வீடு கண்டிப்பாக இது நிலைச்சு நிற்கும்.
நம்ம கண்டிப்பாக இது நிலச்சி நிற்கும்.
ஏன்னா நான் உறுதியாக நான் சொல்கிறேன், முழுக்க முழுக்க சொல்கிறேன், ஸ்ட்ரென்த் வைஸ் உங்களுக்கு பயப்படவே தேவையில்ல. ஒரு எப்படின்னா ஆணி அடிக்க முடியாதான்னு நிறைய பேர் கூட கேட்டிருந்தீங்க. ஆனால் ஆணி எதுக்கு இப்போல்லாம் ட்ரில்லுங்க, எல்லாம் ஆணி எதை வேணாலும் அடிச்சிக்க முடியும். எல்லாம் ட்ரில் பண்ணிவிட்டு அப்படியே காங்கிரீட் பீட் போட்டு ட்ரில் பண்ணிவிட்டு நம்ம எதை வேணாலும் நமக்கு அது புஷ் இருக்குது, அதை அடிச்சு விட்டு நீங்கள் ஸ்க்ரூ பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஆணி அடிக்கிறனாலும் அடிச்சுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்ல, தரமாகவே இருக்கும். இப்போ ஹீட்டை பற்றி நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தீங்க. மேக்ஸிமம் நிறைய வீடியோவில் நான் விளக்கங்களில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா மேக்ஸிமம் இந்த சிமெண்ட் செங்கல், இன்டர்லாக்கு, ஆலோ பிரிக்ஸு, சிமெண்ட்டில் தயார் பண்ணக்கூடிய அந்த ஆலோ பிரிக்ஸு, அதுல எல்லாம் என்ன ஹீட் வருமோ அதே ஹீட்டு தான், சேம் ஹீட்டு தான் அதுலேயும் வரும். ஏன்னா வராதுன்னு சொல்லக்கூடாது, அது தப்பாக போயிடும். ஏன்னா இப்போ இன்டர்லாக்கில் கட்டுறீங்கன்னா சிமெண்ட் இன்டர்லாக் இருக்குது, இப்போ சிமெண்ட் ஆலோ பிரிக்ஸ் இருக்குது, சிமெண்ட் செங்கல்ல இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி அதில் கட்டினீங்கன்னா என்ன டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுமோ வருமோ அந்த வீட்டில் அதே மாதிரி தான் இந்த வீட்லேயும் வரும். எக்ஸஸாக வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இதை கட்டணும்னு நினைக்கிறவங்க யாராச்சும் உங்களுக்கு முயற்சி பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஒரு நல்ல ஒரு சிறப்பாக என்ன ஒரு சப்போர்ட் பண்ணணுமோ நான் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறோம்.
இந்த பதிவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.